பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இந்த மாப்பிள்ளை விநாயகர் நற்பணி மன்றத்தை சார்ந்த ராமராஜ் ஐயா உள்ளிட்ட அன்பு பெரியவர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என்னுடைய ராசை மண்ணின் சொந்த பந்தங்களே, என்னுடைய அன்பிற்கினிய பள்ளி மாணவர்களே,
ம் கேட்டீங்களா? அணி அணி சேர்க்குறாங்க பாருங்க. ஆ
உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எதிரணியிலிருந்து முனைவர் அம்மா வந்தாங்க.
சும்மனை வரம்பா.
ஆமாம், துணை முதல்வராக வேற இருக்கிறாங்க, வந்தாங்க.
ஆ
அவங்க வந்த உடனே ஒரு பெரிய பாயிண்ட் சொல்கிறதா நினச்சிட்டு, நீங்கள் பாருங்க, ஓலா வந்துருச்சு, ஊபர் வந்துருச்சு, ஆன்லைன் வந்துருச்சு, எல்லாம் ஓசியில் கொடுப்பாங்களாமா?
ம் இல்லை, காசு கொடுத்தா தான்.
துட்டு கொடுக்கணும், காசு கொடுக்கணும், டப்பு வேணும். நாம உழைச்சாதான் இந்த வசதிகளை அனுபவிக்க முடியுமே தவிர சியா வந்து கொடுக்க மாட்டாரு. அப்ப நம் வாழ்க்கை நாம அனுபவிக்க வேண்டும் என்றால் நம்முடைய உழைப்பில் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்பதை முனைவர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
சரிங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இதுல வேற ராஜபாளையத்துக்கு வந்து நின்றுக்கிட்டு கூமாப்பட்டியை பத்தி நக்கல் பண்றாங்க. அது நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்குல்ல, அது எங்க ஏரியாங்க, எங்க ஏரியாவுக்குள்ள நீங்க ஏன் நுழையிறீங்க?
ஆ ஆ இல்லை, ஏன் பத்திரிக்கை பத்திரிக்கையில் அப்படி எழுதிட்டாங்கம்மா.
உங்க ஏரியாவுக்கு வந்தா மட்டும் நீங்க கிண்டல் பண்றீங்க. உண்மைங்கய்யா, ஒரு வார்த்தை தாங்க அந்த தம்பி பேசுச்சு. பேரு தங்கப்பாண்டியன்னு பேரு.
ஆ
ஏங்க அப்படின்னாரு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்
சென்னை சில்க்ஸ்ல இதுவரைக்கும் அதோடைய வரலாற்றிலேயே அப்ப பிரபலமா இருக்கிற நடிகர்கள் நடிகைகள் மட்டும்தான் விளம்பரத்துக்கு வருவாங்க. முதல் முறையாக தெற்கத்தி மண்ணிலிருந்து ஒரு சாதாரண இளைஞன் சென்றிருக்கிறான் என்றால் அவனுடைய உழைப்புமா.
ம் ம்
நீங்களா லைக் போட்டீங்க? சும்மா வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சர்பத் எங்க ஏரியா சர்பத்தை கூமாப்பட்டி சர்பத்து மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு அந்த பையன் ஜீ தமிழ்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காருயா, ஒரு அழகான பெண் கூட.
டான்ஸ் தான் ஆடுறாரா?
ஆமாயா, அவன் அவங்க அம்மாவுக்கு மெசேஜ் அனுப்புறாரு, அம்மா எனக்கு இங்கே தங்குறதுக்கு வீடு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்றதுக்கு சோறு கொடுத்துருக்காங்க, கூட ஆடுறதுக்கு ஒரு பொண்ணு கொடுத்துருக்காங்கம்மா, ஏங்க நான் சந்தோஷமா இருக்கேன்னு அனுப்புறான்னா தன்னுடைய உழைப்பை அவன் நம்பினான். சும்மா வந்து துணை முதல்வர் அம்மா என்னத்தையாவது சொல்லி விட்டுட்டு போகக்கூடாது. இதுல ஷேக்ஸ்பியர் வந்து குதிரை துடைத்தார் அல்லவா, அவருக்கு ஒருவர் வாய்ப்பு கொடுத்தார் அல்லவா. ஒருத்தர் குதிரையை தானங்க பார்த்துக்கிட்ட சொன்னார். இவர் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? அந்த குதிரையை தான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னுடைய உயரத்தை நினைக்காம தன் முன்னால் கொடுக்கப்பட்ட வேலையை தான் சரியா செய்யணும்னு தன் கையால் அதை சுத்தப்படுத்தினதுனால தான் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு அவரால் வர முடிந்தது என்றால், உழைக்கிறவங்க தாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், தன்னை நம்புறவங்க தாங்க ஜெயிக்க முடியும். இதுல இந்த தம்பி புழுக்கு சட்டை புழு சட்டை போய் போடுறவங்க என்ன வேணா பேசலாம்னு ஆகி ஆகி போச்சுங்கய்யா. அவர் வாட்டுக்கு பேசுறாரு அந்த தம்பி. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஒரு முறை தான் திருமணமாகும் பொதுவாக. இந்த பையனுக்கெல்லாம் மேடை தோறும் திருமணமாகுது. கல்யாணமாகி எனக்கு பத்து நாள் ஆச்சு, கல்யாணமாகி எனக்கு ஐம்பது நாள் ஆச்சு, போன போன மாதம் வந்தார், கல்யாணமாகி எனக்கு நூற்றி எண்பது நாள் ஆச்சு, இப்போ இரநூறு நாள் ஆச்சு.
இது ஏம்மா அதை சொல்லித்தாம்மா பாரு பயந்துக்கிறாரு.
வாழ்க்கையை வாழணுயா.
ம்
கேலண்டரை கிழிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே வீட்டில் என்ன செய்ய போறீங்க நீங்க? வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க தம்பி. ஆசிரியர் இல்லாவிட்டால் நீங்கள் படித்திருக்க முடியுமா? நீங்க ஆசிரியர் தானே, உங்க கிளாஸ்ல நாற்பது பேர் இருக்காங்களே, நாற்பது பேர் நம்பர் ஒன்று ஆக முடியுமா?
ம்
ஆக முடியுமா? இந்த ஐயாலாம் இருக்கிறாங்க ஆசிரியர். ஏன் நாற்பது பேருக்கு ஆசிரியர் ஒரே பாடத்தை ஒரே மாதிரி ஒரே அக்கறையோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் சொல்லி கொடுக்கிறார். ஒரு பிள்ளை மட்டும்தான் நான் படிச்சு ஜெயிச்சா தான் நான் வாழ முடியும் என்கின்ற உத்வேகத்தோடு படிக்கிறது, அந்த பிள்ளை ஜெயிக்கிறது.
ம்
வருஷம் முழுக்க வாத்தியார் சொல்லி தருவாரு, வருஷம் முழுக்க சொல்லி கொடுப்பாரியா? எக்ஸாம் ஹாலில் வந்து சொல்லி தருவாரா?
ஆமாம்,
எக்ஸாம் ஹாலில் வாத்தியார் வந்து சொல்லி தருவாரா?
சொல்லுது.
டீச்சர் சொல்லி தருவாங்களா? சொல்லி தர மாட்டாங்க. எத்தனை நாள் சொல்லி கொடுத்தாலும் எக்ஸாம் ஹாலில் எழுத போறது நாமத்தான் இருக்க முடியும்.
ம்
வாழ்க்கை என்பதும் ஒரு தேர்வு தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வினாத்தாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க யாரை பார்த்து எழுத முடியாது, யார்கிட்ட கேட்டு எழுத முடியாது. உங்க அனுபவத்தை வைத்து, உங்கள் அறிவை வைத்து, உங்கள் மனசாட்சியை வைத்து தான் எழுத முடியும். அப்பதான் ஜெயிக்க முடியும். அதனால இவங்க ரெண்டு பேர் பேசுனதை பூரா அழிச்சிருங்கய்யா, கணக்குலயே சேர்க்காதீங்க.
ம் ஐ
பூரா பொய் பொய்யா சொல்லியிருக்கிறாங்க. இந்த தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு கல்யாண மண்டபத்துக்காரர் துணை இருந்தாரா, ஜோசியக்காரர் துணை இருந்தாரா, சோறு சமைக்கிற இருப்பாங்கப்பா. கல்யாணம் ஆகி போன உடனே கல்யாண மண்டபத்துக்காரர் உங்க வீட்லயே வந்து உட்காந்தாரு. எப்ப நீ என் மண்டபத்துல தானே கல்யாணம் பண்ண, நான் உன் வீட்டில் தான் உட்காந்துருப்பேன்.
அடிக்க ஏம்மா அடிக்கடி அதை ஞாபகப்படுத்தாதீங்கம்மா.
ஐயா கல்யாணம் வரைக்கும் எல்லாரும் வருவாங்கய்யா, அப்புறம் தேரை இழுத்து விட்டுட்டு தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்கின்ற தேரை நாமத்தான் இழுக்க வேண்டுமே தவிர எல்லாரும் ஓடி வந்து இழுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. எங்க போனாலும் இந்த நூறு நாள் ஆயிடுச்சு, இரநூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த சினிமாக்காரங்க மாதிரி சொல்றதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க தம்பி. தலை வலிக்குது நீங்க இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது.
ம்
ஐயா அவர்கள் சொல்லும் போது இந்த வாழ்க்கை என்பதை பிறப்புக்கு இறப்புக்கு இடையில நீங்க சொன்னீங்க. பிறப்பு நம்ம கையில இல்லை, இறப்பு நம்ம கையில இல்லை, இடைப்பட்ட நடை பயணம்னு சொன்னாங்க. நீங்க அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? நடை பயணம். நாம நடக்கிறோம், நம்ம கூட யார் வேணாலும் நடக்கலாம், நமக்கு முன்னாடி யார் வேணா நடக்கலாம், நமக்கு பின்னாடி யார் வேணா நடக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நம் கால்களால் நாம தான் நடந்தே ஆக முடியுமே தவிர கூட வர்றவங்க நமக்காக நடக்க முடியாது.
ம்
நம்மோட நடக்கலாம், இவங்க சொன்ன எல்லாருமே நம்ம கூட நடக்கலாம், ஆனா நமக்காக யாரும் நடக்க முடியாது. வாழ்க்கை என்பது நம் கையில் மட்டும் இல்லை, நம்ம காலிலும் இருக்கிறது என்பதை நாம தான் உணரணும். அஞ்சு வயசுல இருந்து நீங்க சொன்னீங்கய்யா, அதுக்கு முன்னாடியே தொடங்கிறதுயா அந்த வாழ்க்கைங்கிறது. சின்ன குழந்தை, ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தை திண்ணையில தவண்டுகிட்டு இருக்குன்னு வைங்களேன், படக்குன்னு கீழே விழுந்துரும். அம்மா என்ன செய்வாங்க தெரியுமா? ஐயோ என் புள்ள அப்படின்னு ஓடி போய் தூக்கி காப்பாத்துவாங்க. அந்த இடத்துல அம்மாவுக்கு பதிலாக அப்பா இருந்தாங்கன்னு வைங்க. வாழ்க்கைய அப்பா மாதிரி கற்றுக் கொடுக்குறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. அம்மாவுக்கு பதிலாக அந்த இடத்துல அப்பா இருந்தால் என்ன செய்வார் தெரியுமா? அப்படியே உட்காந்துருப்பார். இந்த பையன் பார்ப்பான், இந்த ஆள் எழுப்பி விட மாட்டார் போல் இருக்குன்னு.
இப்படி சொல்லியே எங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்களம்மா.
அவனா எந்திப்பான், கையை காலை உதறுவான், நடந்து போவான். அப்பாவுக்கு பிள்ளைய தூக்கி விடக்கூடாதுன்னு எண்ணம் இல்லைங்கய்யா, பிள்ளைய காப்பாற்றணும் கூடாதுங்கிறதெல்லாம் என்ன இல்லை. இன்னைக்கு நான் உன்னை ஓடி வந்து காப்பாத்திருவேன், ஆனால் நாளை இந்த சமூகம் உனக்கு பின்னால் குழி தோண்டி தள்ளி தள்ளி விடும், பள்ளத்தில் உருட்டி உருட்டி விடும். உன் கையை ஊன்றி நீதான் எழுந்து வர வேண்டுமே தவிர இன்னொருவன் உன்னை காப்பாற்ற மாட்டான் என்பதை அந்த வயசுல நம்ம அப்பா நமக்கு கற்றுக் கொடுத்துறார். நம்ம கையை ஊனிதான் நாம நடக்க வேண்டும் என்பதை. ஐயா, ஒரு ஊருக்கு ஒரு பெரிய ஞானி ஒருத்தர் வர்றாருங்கய்யா. அவர் எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கிறவர். என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு சரியான ஒரு விடை கூறுவார். அதனால அந்த ஊர் மக்கள் அவர் மேல ரொம்ப மரியாதையும் அன்பும் வச்சிருந்தாங்க. அவரை பிடிக்காத ஒரு பையன் இருந்தாங்க, ஒரு சின்ன பையன். அவனுக்கு கல்யாணமாகி இரநூறு நாள் தான் ஆச்சு. அவனுக்கு யார் ஜெயிச்சாலும் பிடிக்காது, யார் பேர் வாங்கினாலும் பிடிக்காதுங்க.
இப்போ யாருன்னு தெரியுது எனக்கு.
பொதுவாக சொன்னாங்க, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும்ல, இரநூறு நாள் ஆயிருக்கும். அந்த பையன் என்ன பண்ணா, இந்த ஆள் பேரை எப்படியாச்சும் நம்ம கெடுக்கணும் அப்படின்ட்டு கையில் ஒரு பட்டாம்பூச்சியை இப்படி பிடிச்சிக்கிட்டான். நேராக அவர்கிட்ட போய் நீட்ட வேண்டியது. ஐயா, என் கையில் இருக்கிற இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா செத்து போயிருச்சா? உடனே உயிரோட இருக்குன்னு அவர் சொன்னார்னா அது அப்படியே நசுக்கி செத்து போச்சுன்னு காமிக்கணும். செத்து போச்சுன்னு அவர் சொன்னார்னா அப்படியே பறக்க விட்டு உயிரோட இருக்குன்னு காமிச்சு எப்படியாவது இந்த ஆளை லூஸ் ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் அந்த இரநூறு நாள் ஆன சின்ன பையன்.
அவர் ஏற்கனவே மனைவி முன்னாடி லூஸ் ஆகிட்டாருமா.
லூஸ் ஆனவங்க தான் எல்லாரையும் லூஸ் ஆக்குவாங்க. தெளிவாக இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் தெளிவாக இருப்பாங்க. இப்போ அந்த பையன் அவர்கிட்ட போய் நீட்டுறான், ஐயா என் கையில் இருக்கிற அந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இறந்து போச்சா? அந்த ஞானி ரொம்ப தெளிவாக சொன்னார், உன் கையில் இருக்கிற பட்டாம்பூச்சி உயிரோடு இருப்பதும் இறந்து போவதும் உன் கையில் தான் இருக்கிறது என்றார். அந்த பட்டாம்பூச்சி தாங்க நம்ம வாழ்க்கை.
ம்
அது நல்லபடியா வாழ்றதும் அதை ஒண்ணுமில்லாம ஆக்குறதும் நம்ம கையில தான் இருக்கிறத தவிர இன்னொருத்தங்க கையில இல்லை. அதனாலதான் சங்க இலக்கியம் சொன்னது, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுச்சு.
ஆய் அருமை.
நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் இன்னொருத்தர் தர முடியாது, நாம தான் அதற்கு காரணம். ஐயா, தமிழ்நாட்டுல ஒரு மிகச்சிறந்த ஓவியர் இருந்தாருங்கய்யா, கோபுலு அப்படின்னு சொல்லி. நீங்க ஆனந்த விகடன் அந்த காலத்துல இருந்து ரெகுலரா படிச்சவங்களுக்கு கோபுலு ஓவியம் ரொம்ப பிடிக்கும். அவரு சில ஸ்ட்ரோக் வரைவார். ஸ்ட்ரோக்னா கோடுகள். சில ஸ்ட்ரோக் வட வரைஞ்சி கடவுளை, மனிதனை, இயற்கையை அவ்வளவு அழகா கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிப்பாட்டுவார். திடீர்னு ஒரு நாள் அவருக்கு பக்கவாதம் வந்துருச்சுங்க. வந்து வலது கை வராம போயிருச்சு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், வலது கையால ஓவியம் வரைகிற ஒருத்தருக்கு வலது கை வராம போயிருச்சுன்னா அவர் வாழ்க்கை என்னாகும்? ஒண்ணும் இல்லாம போயிடும்ல. ஒரு சில மாசம் ஆகுது, திரும்ப அவர்கிட்ட இருந்து ஓவியம் ஆபீஸ்க்கு வருது. விகடன்ல இருந்து திருப்பூர் கிருஷ்ணன் இவரை பார்க்க வர்றாரு. இவர் வேற விதமா ஏதாவது வரைகிறாரா, ஆள் வச்சு வரைகிறான்னு பார்க்க வர்றாரு. பார்த்தா இடது கையால வரைஞ்சு வரைஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறார்.
ம்
எப்படிங்க இது உங்களுக்கு சாத்தியமாச்சுன்னு சொன்னபோது கோபுலு ஒரு பதில் சொன்னார், நான் எவ்வளவு ஸ்ட்ரோக்கு போடுறேன், கடவுள் எனக்கு ஒரு ஸ்ட்ரோக் போட்டான் பாரு.
இந்த வலது கை வரக்கூடாதுன்னு அவன் ஒரு ஸ்ட்ரோக்கு போட்டான்.
ஹாய் ஹாய்.
ஏன்னா அவனே ஒரு பெரிய ஓவியன் தானே. நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஓவியம் என்பது என் கையிலையா இருக்குது, என் மனசுல இருக்குது, என்னுடைய எண்ணத்தில் இருக்குது, என்னுடைய மூளையில் இருக்குது. நான் பென்சில் வச்சு வரையும் போது அந்த பென்சில் காலியாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு இன்னொரு பென்சில் எடுத்துக்குவேன். இந்த வலது கையும் அப்படித்தான். வலது கை தீர்ந்து போச்சு, இனிமே இடது கையை எடுத்துக்கொள்வோம் என்று வரைய ஆரம்பிச்சேன். ஓவியம் வந்துவிட்டது. என் இனிய பெருமக்களே, கையே இல்லாதவனுக்கும் கை இருக்கிறது, அதன் பெயர் தன்னம்பிக்கை என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையை நாம ஜெயிச்சிடலாங்க. ஷிவ்கேரான்னு ஒரு பெரிய எழுத்தாளருங்கய்யா, பல கோடி விற்பனையான புத்தகத்துக்கு ஆத்தர் அவர் தான். அவர் you can win அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு குட்டி கதை ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த கதையில் அவர் அழகாக சொல்றாரு, ஒரு கடற்கரை, அந்த கடற்கரையில் ஒரு பலூன் விற்கிறவர் இருக்கிறாருங்க. அவர் நிறைய பலூன் விற்றுக்கிட்டு இருக்கிறார். கருப்பு, சிவப்பு, பச்சை, மஞ்சள் பல நிறங்கள் கொண்ட பலூன். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு கலர் உள்ள பலூனை வாங்கி வாங்கி அந்த ஹீலியம் நிரப்பப்பட்ட பலூனை விடுறாங்க. மேலே மேலே பறந்து போகுது. இந்த கருப்பு கலர் பலூன் வாங்குறதுக்கு ஆளே இல்லை. ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் அவர் பக்கத்தில் போய் தயங்கி தயங்கி அவர் கையை சுரண்டி, ஐயா இந்த கருப்பு கலர் பலூன் பறக்குமா? மற்ற கலர் பலூன் பறக்கிற மாதிரி இந்த கருப்பு கலர் பலூன் மேலே பறக்குமா, உயர போகுமா? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கருப்பு பலூன் இல்லையா, எல்லா கலர் பலூனுமே பறக்கத்தான் செய்யும். இந்த பலூன் பறப்பது நிறத்தால் அல்ல, கலரால் அல்ல, உள்ளே நிரப்பப்பட்டிருக்கிற காற்றால் அது பறக்கிறது. நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் மேலே இருக்கிற கலர் காரணம் இல்ல, உனக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது. நீ அதை தாண்டி வெளியே வா என்று அந்த பலூன் விற்கிறவர் சொன்னார் என்றால், இந்த உலகத்தின் சூழல்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனா நம்ம உள்ளத்துக்குள்ள நான் ஜெயிச்சே தீர்வேன் என்கின்ற ஒரு உழைப்பும் உத்வேகமும் இருந்தால் நிச்சயமாக நாம ஜெயிச்சுதான் தீர்வோம். அதனாலதான் தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, ஒரு குதிரையை இருபது பேர் சேர்ந்து குளத்துக்கு பக்கத்துல தள்ளி கொண்டு போய் போ நிக்காட்டலாம், ஆனா தண்ணீர் குதிரை தான் குடிக்க வேண்டும் என்றால் எத்தனை பேர் வேணாலும் நம்மளை அணைக்கட்டி கொண்டு போகலாம், ஆனா வாழ்க்கையில நாம தான் ஜெயிச்சாகணும். இன்னொரு குட்டி கதையை சொல்லி நான் முடிச்சிட்டுங்களையா. ஒரு நம்ம விவசாயம் சார்ந்த பூமிங்கிறதுனால ஒரு அறுவடை கால ஒரு நேரம், ஒரு குருவி கூடு கட்டி இருக்குதுங்கய்யா. அந்த அறுவடையை கிடைக்கிற நெல்லை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. திடீர்னு அந்த அறுவடைக்காரர் வர்றார், நெல்லுக்கு வயலுக்கு ஓனர் வர்றார். அறுவடை தயாராயிருச்சு, பயிர்கள்லாம் கரெக்டாக விளைஞ்சிருச்சு, நாளைக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஆளுகளை கூட்டு வந்து இன்னைக்கு அறுவடை நாளைக்கு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த தாய்க்குருவி கிட்ட குட்டி குருவிலாம் சொல்லியிருக்கு, அம்மாமா என்னம்மா செய்யறது, நாளைக்கு அவங்கெல்லாம் வந்த உடனே நம்ம இந்த இடத்த காலி பண்ணணும்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா கண்ணா பார்த்துக்கலாம்னாங்க. ஒரு நாலு நாள் ஆச்சு, ஒருத்தருமே வரல. நாலு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த வயலுக்கு சொந்தக்காரர் வந்தார். ம், அடுத்த ஊர்க்காரனை நம்பினா பிரயோஜனம் இல்லை, நம்ம ஊரில் உள்ள ஆளுகளை கூட்டு வந்து அறுவடையை நடத்திட வேண்டியதான், ஏன்னா நெல் நல்லா முத்த ஆரம்பிச்சிருச்சுன்னார். போயிட்டார். பிள்ளைகள்லாம் சொன்னிச்சு, மாமா நம்ம இடத்த காலி பண்ணிடுவோம், இல்லைன்னா கஷ்டம், அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா கண்ணான்னாங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நாள் ஆச்சு, யாருமே வரல. இப்போ வயலுக்கு சொந்தக்காரர் வந்து சொன்னார், நெல்லெல்லாம் முத்தி போச்சு, அடுத்த ஆளுகளை நம்பினா பிரயோஜனம் இல்லை. நாளைக்கே நாமளும் நம்ம குடும்பமும் வந்து களத்துல இறங்குனா தான் அறுவடையை முடிக்க முடியும் என்று சொல்லிவிட்டு அவர் போனார். இப்போ தாய் சொன்னது, அவன் இத்தனை நாள் அடுத்தவர்களை நம்பினான், இன்றைக்கு அவனை நம்ப ஆரம்பித்து விட்டான், நாளைக்கு நிச்சயமா வருவான், அறுவடை செய்வான், நாம இன்றைக்கு இரவு கிளம்பி விடுவோம். இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கலாம், சொந்தக்காரங்க இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், ஆசிரியர்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அது இன்றைய சூழல், பக்கத்தில் இருக்கும் போதே குழியை தோண்டி உள்ளே தழு தள்ளுகிற மோசமான மனிதர்கள் வாழுகிற வாழ்க்கையில் நம்மை நம்பினால் மட்டும்தான் நாம ஜெயிக்க முடியும், வாழ முடியும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எப்படி குழி பறிக்கிற ஆளுங்க கூடி நிற்கிறான். ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பிழைக்கணும். அவர் சொல்கிறத பாருங்க. அதுக்கு சிட்டுக்குருவிகளுடைய கதையை சொல்கிறாங்க. ஊர்க்குருவிகள், அந்த வயலும் அந்த வாழ்க்கையும். இப்போ இப்படிப்பட்ட சூழல் இருக்கிற போது நிச்சயமாக அவன் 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 வாழ்க்கையில் வாழணும், தன்னை நம்பி வாழணும் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. என்ன சொல்ல போகிறார் ராஜா? வாங்க.